தலைப்பு என்னவென்றால் நீதிமான்கள் பொல்லாதவர்கள். நீதிமான்களும் பொல்லாதவர்களை குறித்து தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணு நாற்பத்தி ஒன்பது வாசிங்க.
இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும்.
ம் ம் ம்
தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள்.
ம் ம் ம்
அங்
ஆமென். ஆண்டவர் கடைசி நாட்களிலே நமக்கு நியாயத்தீர்ப்பை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த நியாய தீர்ப்பிலே நம்ம தப்பித்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே நம்ம வாழும் பொழுது நம்ம எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்கு நம்ம உண்மையா இருக்கிறோமா? ஒரு விசுவாசிகளா இருந்து விசுவாசத்துக்கு ஏற்றாற் போல நம்ம வாழ்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? அவருடைய சத்தம் நமக்கு எப்போதும் நம்முடைய காதுகளை துணிக்குதா? மற்றவர்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம், அவருக்காக நம்ம என்ன செய்தோம் என்பதை ஆண்டவர் நியாய தீர்ப்பு ஒன்று வைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பில் நமக்கு என்ன பண்றாரா, நியாயம் தீர்க்கிறார். அதுதான் இந்த வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. பதிமூன்று நாற்பத்தி ஒன்பதுல வசனத்துல என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேவதூதன் புறப்பட்டு நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்கள் என்ன செய்யறாரா, பிரித்து. தேவதூதன் என்ன செய்வான் அந்த நாட்கள்ல வந்து நீதிமான்கள் நடுவில் இருக்கிற பொல்லாதவர்களை என்ன செய்வாரா, பிரித்து. அப்போ பொல்லாதவர்களும் நீதிமான்களுமாக இரண்டாக தேவன் என்ன செய்றார், பிரிக்கிற ஒரு நாட்கள் வரப்போதும். இப்போ எல்லாரும் சமமா நம்ம நிக்கிறோம். இப்ப யாரும் நம்ம எல்லாரும் நீதிமான்கள் என்று நம்ம சொல்லுகிறோம். ஆனா தேவ பார்வையில நாம் நீதிமான்களா? எல்லாரும் நம்ம விசுவாசிகள் என்று சொல்லுகிறோம். ஆனா தேவ பார்வையில நாம் விசுவாசிகளா அப்படின்றத நம்ம என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில விஷயங்களிலே ஆண்டவர் நம்மளை என்ன செய்யறாரு, பிரித்தெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படியெல்லாம் அவர் நம்மளை பிரித்தெடுக்கிறார் என்றால், பொல்லாதவர்கள் நடுவில் இருந்து நீதிமான்கள் என்ன செய்யறாரு, பிரிக்கிறார். அழகா இன்னைக்கு நம்ம நினைப்போம், ஆண்டவரே நான் எவ்வளோ உங்களுக்காக ஊழியத்தை செய்யறேன், நான் ஜெபிக்கிறேன், உபவாசம் எடுக்கிறேன், உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், முழுமையான காரியத்தை நான் செய்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், ஆலயத்துக்கு வரேன், என்னுடைய வேலைகளில எல்லாத்தையும் காட்டிலும் உமக்கு நான் முதலிடம் தரேன், உம்மை நம்புகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சில நேரங்களில சில கஷ்டங்களான ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கல போல, கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லவே இல்லை. ஏன்னா வேதம் அதுதான் சொல்லுகிறது. தேவதூதன் ஒரு புறப்பட்டு என்ன செய்வானா, வந்து நீதிமான்கள் நடுவில் இருக்கிற பொல்லாதவர்கள் என்ன செய்வாரு, பிரித்து வேர் பிரிக்கிற ஒரு காலகட்டம் இந்த நாட்கள்ல சீக்கிரத்துல வரப்போகுது. அவருடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது. ஏன் என்றால் நம்ம பாட பாடுகிற காரியங்களை எல்லாம் பாருங்க, எல்லாவற்றிலும் நமக்கு எப்படி இருக்குது, போராட்டங்கள் தான்.
வாழ்க்கை மட்டும் கிடையாது, நம்ம தேசத்தை பாருங்க, நம்ம தேச சூழ்நிலைகளை பாருங்க, நம்ம கடந்து வந்த பாதைகளை பாருங்க, எல்லாத்துலயும் நமக்கு எப்படி இருக்குது? அவருடைய வருகை நெருக்கமா இருக்குது என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அவர் நம்மளை வேறு பிரிக்கிறார். எப்படி எல்லாம் ஒரு உதாரணமா சொல்றாரு, செம்மறி ஆடு வெள்ளாடுன்னு சொல்லி ஒரு உவமையாக ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். வாசித்து பார்ப்போமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஒரு வசனங்கள் இருக்குது. ஒரு சில வசனங்களை நம்ம வாசித்து பார்ப்போம். இருபத்தி ஐந்து முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
அப்பொழுது சகல ஜனங்களும்
ம். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக
அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன்
பாருங்க, அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக என்ன செய்வாங்களா? சேர்க்கப்படுவார்கள்.
மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக
மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை கர்த்தர் என்ன செய்வாரா?
அவர்
பிரிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப நம்ம நினைக்கிறோம் எல்லாரும், ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் பரிசுத்தமா தான் இருக்கேன், நான் உண்மையா தான் இருக்கிறேன், நான் கர்த்தருக்கு பயந்து தான் வாழ்றேன், என்கிட்ட எந்த விதமான தீய பழக்க வழக்கம் கிடையாது, நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை என்பதை நீங்க சொல்லலாம். ஆனா அவருடைய பார்வையில பிரித்தெடுக்கிற நாட்கள் ஒன்று வரப்போகுது. அதான் சொல்ற, நீதிமான்கள் என்ன செய்ய போறாரு? பிரிக்க போறாரு. அப்போ இந்த ஆடு உதாரணம் வைக்கிறார் பாருங்க. இந்த நாள்ல எப்படின்னா வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளுமா என்ன செய்யறாங்களா? பிரித்து பாருங்க, வெவ்வேறாக பிரித்து அவைகளை என்ன பண்ண, செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலே என்ன செய்வாரா? நிறுத்துவார். ஹல்லேலூயா சொல்வீங்களா? கர்த்தர் யார் என்ன செய்றீங்க? இன்றைக்கு ஆண்டவரை தேடி வந்த உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வந்தீங்க? வந்ததின் நோக்கம் என்ன? ஆண்டவருக்காக நீங்க என்ன செய்தீங்க இந்த வாரத்துல? சிலர் கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, ஜெபம் செஞ்சிருக்க மாட்டாங்க. கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, வேதத்தை படித்திருக்க மாட்டாங்க. ஆனா பெயர் கிறிஸ்தவர்களாய் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டதான பெயர் கிறிஸ்தவர்களாய் சிலர் இருக்கிறது நிமித்தமாக தான் இன்னும் நம்ம ஒரு எழுப்புதலை நம்மளால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. ஆத்தம பாரம் நமக்குள்ள இருக்கணும். இந்த காலியான இடங்களை நிரப்புறதுக்குரிய ஆத்தம பாரம் சபையில் உள்ள விசுவாசிகளுக்கு இருக்கணும். அந்த பாரம் யாருக்கு உண்டோ அவர்கள் மத்தியில தான் எழுப்புதலை கர்த்தர் என்ன செய்வாரு? கொண்டு வருவார். வேண்டும், ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்வாராம். எப்படிப்பட்டவர்களை அப்படி யாருக்கு அந்த பாக்கியம் தராரு அப்படின்னு சொன்னா, அதுல முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனங்கள்லாம் வாசித்து பாருங்க. நான் பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் என்ன செஞ்சீங்க?
கொடுத்தீங்க. நான் தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீங்க. நான் அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீங்க. நான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்க. நான் வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி நிறைய அப்படியே பட்டியலிடுறாரு பாருங்க. இப்படி நீதிமான்களாக நீதிமான்கள் என்ன செய்ய முடியும்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். இந்த பூமியில நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். குடும்பத்தை குறித்து யோசிக்கிறது, உழைக்கிறது தவறல்ல. ஆனா தேவாலயத்துக்காக இந்த வாரத்துல என்ன செய்த? இந்த வாரத்துல ஆண்டவருக்காக நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? அவருக்காக என்ன பண்ணீங்க? சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு ஆத்மாவுக்காக இயேசு உன்னை நேசிக்கிறான்னு சொல்லியிருப்பீங்களா? இல்ல ஒரு ஆத்மாவுக்காக பாரப்பட்டு ஜெபித்திருப்பீங்களா? இந்த ஆத்மா இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆராதனைக்கு வரணும்னு சொல்ற ஒரு கர்சனையோடு நேற்று இரவு ஜெபித்திருப்பீங்களா? என்ன செஞ்சீங்க? முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதித்துரமாக, ஆண்டவரே, நாங்க எப்பொழுது உம்மை பசி உள்ளவனாக கண்டோம், உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை
எப்பொழுது நாங்க தாகம் உள்ளவர்களாய் கண்டு உமக்கு தாகத்தை நாங்க தீர்த்தோம்? நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம செய்யற சின்ன சின்ன காரியங்களா இருக்கட்டும், பெரிய காரியமா இருக்கட்டும், கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தெரியல. அவங்க கேட்கிறாங்க, நாங்க எப்போ உங்க பசியை ஆற்று, நீங்க எப்ப பசியா இருந்தீங்க, நீங்க எப்ப தாகமா இருந்தீங்க, நாங்க உங்க தாகத்தை தீர்த்தோம் கேட்கிறாங்க. ஏன்னா தெரியல. நிறைய பேர் அப்படிதான். ஒருவேளை சில காரியங்கள் நமக்கு ஆண்டவருக்காக நீ செய்வது ஒருவேளை வெளியரங்கமா தெரியாம இருக்கலாம், கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். படிச்சது
ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர
அவர் சொல்றார், அதற்கு ராஜா பிரதித்திரமாக, சிறிய மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே.
ஹல்லேலூயா. இந்த சிறியரில், இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு இல்லையா, நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம பெரிய பிரபலமா செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க மறைமுகமாய் செய்கிற, மறைமுகமாய் செய்து கொண்டிருக்கிற நற்காரியங்கள், நற்கிரியைகள் எல்லாவற்றையும் தேவன் நியாயத்துல கொண்டு வந்து நிறுத்த போறார்.
இந்த சிறியரிலே நீங்க எதை செய்றீங்களோ அதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நாற்பத்தி ஒன்றை படிங்க. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவனுடைய தூதனுக்காகவும் ஆயத்த பண்ணப்பட்டுகிற நித்திய அக்கினியிலே போடுங்கள்னு சொல்லுவாரா.
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிற அக்கினியிலே போங்கள்.
ஹல்லேலூயா. பார், நீதிமான்களையும் பாவி பொல்லாதவர்களையும் பிரிக்கிறார் ஆண்டவர். போட்டோம், எவ்வளவு தூரம் ஓடுறாங்களோ ஓடட்டும். நம்ம கூப்பிடுறது அற்பமா நினைக்கலாம். ஒருவேளை ஆண்டவருக்காக நம்ம காரியங்கள் அவருக்கு சொல்லும் போது காதுல வாங்காத போல போயிட்டே இருக்கலாம். போட்டோம், அதை பத்தி கவலையப்படாதீங்க. நீங்க விதைங்க. உன் பிள்ளைகளுக்காக பாரப்படுறீங்க, உன் கடன் பிரச்சனைக்காக அழுவுறீங்க, உன் குடும்ப ஆசீர்வாதத்துக்காக அழுவுறீங்க. தேவனுக்காக அழுவுறது எத்தனை பேரால முடியும்? தேவன் பிரிக்கிற நாட்களுக்குள்ள வந்திருக்கிறோம். அந்த நாட்கள் கொடிதா இருக்கிறது. பயங்கரமான ஒரு நாட்களுக்குள்ளாய் நாம் கடந்து போக போறோம். தேவன் வெவ்வேறாக பிரிக்கிற ஒரு நாள். அவர் ஓமையாக சொல்லுகிறார். ரெண்டாவது ஒரு ஓமையை சொல்றார், வலையை ஒப்பிட்டு சொல்றார் ஒரு ஓமையை. பாருங்களேன், இதை படித்து பார்ப்போமா? வலையை ஒப்பிடுகிறார். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் ஒரு வித்தியாசமான நம்முடைய தேவன் உதாரணப்படுத்துகிறார். பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்று நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வாசிச்சு பாருங்க. நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் படிங்க, பதிமூன்று நாற்பத்தி ஏழு.
அன்றியும் பரலோக ராஜ்யம் பரலோக ராஜ்யம் கடலிலே போட்ட போடப்பட்டு
அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலில் போடப்பட்ட சகல விதமான மீன்களை சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பா இருக்குது.
சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் எதுக்கு ஒப்பா இருக்கிறது? வலை. என்ன வலை? மீன் வலைக்கு ஒப்பிடுறாரு. ஏன் அந்த மீன் வலைக்கு அவர் ஒப்பிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
அது நிறைந்த போது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள்.
அது நிறைந்த போது அதை தரையில இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையிலே சேர்த்து ஆகாதவைகளை எரித்து போடுவார். ஒரு அலையிலேயே சொல்லுங்களே. ஆண்டவர் ஒரு ஓமையா சொல்றாரு, கடல் வலைக்கு ஒப்பிடுறாரு. அப்படி வருகையே நீதிமான்களை பொல்லாதவர்களை எப்படி பிரிப்பார்? வலைக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார். வலைய போடுறாங்க, மீன் பிடிக்க வலைய போடுறாங்க. எல்லா மீன்களும் அதுல என்ன செய்யுது? எடுத்து இழுத்துட்டு வர்றாங்க. இழுத்துட்டு வந்த பிறகு கரையில உட்கார்ந்து அதை வெவ்வேறாக என்ன செய்யறாரு? பிரிக்கிறார். என் அன்பு ஜனங்களே, சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் வேறு பிரிக்கிற காலத்துல வந்திருக்கிறோம். அதை இழுத்துட்டு வந்து வேறு பிரித்து அதை என்ன செய்யறாரா? ஒவ்வொன்றாய் பிரித்து போடுகிறார்.
எப்படி நீ செய்கிற காரியங்கள் எத்தனை என்பதை அந்த நாட்கள் எண்ணக்கூடிய நாட்கள் வரப்போது. நீ ஒரு சின்ன காரியத்தை செய்தா கூட நீ மறந்திருக்கலாம், தேவன் மறவாதவர். அல்லேலூயா. அவர் ஒரு காரியத்தை கூட, அதனாலதான் ஆண்டவர் சொல்வாரு, ஒரு டம்ளர் தண்ணி சொல்லுவாரு ஆண்டவர், ஒரு கிளாஸ் தண்ணி. இந்த சிறியரில ஒருவனுக்கு நீ எதை செய்யறியோ அதெல்லாம் என்ன செய்ய போகுது, ஒரு நாள்ல வேர் பிரிக்கும் பொழுது அந்த வலையில ஒப்பிடுற.
இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும்.
இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும்.
தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து
தேவ தூதர்கள் வந்து நீதிமான்கள் நடுவிலே நின்று பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள்.
பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார்.
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார்கள். ஹல்லேலூயா. எங்க போடுறாங்க? எப்போ பிரிக்க போறாரு ஆண்டவர்? பிரிக்க போறாரா இல்லையா? வெவ்வேறாக என்ன செய்ய போறாரு? பிரித்து. இப்போ நீங்க செய்யற நிறைய பேர் பாருங்க, அமைதியா இருப்பாங்க, ஊழியம் செய்வாங்க. அது உடனே தண்டிக்கலாம் மாட்டார் ஆண்டவர். நிறைய பேருக்கு அந்த தண்டனை கிடைக்காதனாலதான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கடவுள் நம்மளை கவனிக்கலப்பா, உடனே செய்ய மாட்டேங்கிறாரு, அதனால கவனிக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாரு. ஏற்ற வேளையில ஏற்ற காரியங்களை செய்யக்கூடியவர்கள். இன்னைக்கு அவர் தம்முடைய பிள்ளைகள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் சொல்ல முடியாது. சபையில் உள்ள கிறிஸ்தவ ஸ்தாபனங்களில ஒருவேளை விசுவாசிகள் நீதிமான்கள் தான் அப்படின்னு நம்ம எல்லாரையும் சொல்லவே முடியாது. இடையில வந்து பிசாசு கலைகளை என்ன செய்வான்? உதைச்சிடுவான். ஆலயங்களில நிறைய ஆலயங்களிலே நிறைய காரியங்களே பிசாசு விதைகளை விதைச்சு ஜனங்களை சிதறடிச்சிட்டு இருக்கிறான் இந்த காலகட்டத்துல. வாசித்து பாருங்க, மத்தேயு இருபத்தி நான்கு பதினொன்னுல சொல்லுது, கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி,
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும்
ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் என்ன பண்றாங்களா?
கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
செய்வார்கள். எப்படி? நம்ம அப்படியே மயங்கிடுற மாதிரி பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் என்ன பண்ணுவாங்களா? கள்ள தீர்க்கதரிசிகள் மூலமாய் நடைபெறும் என்று வேதம் சொல்லுகிறது. அதுல அப்படி என்றால் எவ்வளவு கர்த்தருக்குடைய பிள்ளைகளாய் நீங்க எந்த அளவுக்கு அவர் மேல உங்களுக்கு அவரோடு தொடர்பு உங்களுக்கு இருந்தா நீங்க இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் என்பதை உங்களால கண்டு கொள்ள முடியும். கள்ள தீர்க்கதரிசிகள் சாதாரண காரியத்தை செய்யல. எப்படிப்பட்ட காரியத்தை செய்யறாங்க? மிகுந்த அடையாளத்தோடு அற்புதத்தை என்ன பண்றாங்களா? செய்யறாங்க. அதனாலதான் ஜனம் என்ன செய்யுது? ஓடிட்டே இருக்குது, ஓடுது, கூட்டம் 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 கூட்டமா ஓடுது.
ஆனா நியாயத்தீர்ப்பு ஒண்ணு இருக்கம்மா. கர்த்தர் உங்களுக்குன்னு வச்சிரு, நம்ம எல்லாருக்கும் வைத்திருக்கிறார். கலாத்தியர் புஸ்தகத்துல ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம எங்கேயும் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். வாசித்து பாருங்க. இதெல்லாம் நம்ம மாத்தி ஆண்டவர் மாற்றி மாற்றத்துக்குள்ள கொண்டு வர, இது நமக்கு மனப்பாடமா தெரிஞ்சது தானே. கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கின்றன.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவையாவன.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியா முதலியானவைகள். இதெல்லாம் என்ன பண்ணோம்? தூக்கி போட்டுடணும். இதெல்லாம் என்னைக்கு நம்மளை விட்டு வெளியே போதோ அப்பத்தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உங்களுக்குன்னு வச்சிருக்கிற உங்களுக்குன்னு வச்சிருக்கிற அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இன்னைக்கு நிறைய பேருக்கு சொல்றோம்ல, இப்போ வெவ்வேறு ஆடுகள் பாருங்க. உதாரணமா செம்மறி ஆடுகள், வெள்ளை ஆடுகள், அந்த வலைக்கு மீன் வலைக்கு ஒப்பிட்டார் ஆண்டவர். இங்க சொல்றாரு, நீ நீதிமான் அப்படின்னு சொன்னா, நீ கர்த்தருடைய பிள்ளைன்னு சொன்னா உனக்குள்ள இந்த குணங்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இந்த குணமெல்லாம் இருக்கக்கூடாது. இதுல ஏதா ஒண்ணு இருந்தா கூட நீ பரலோகம் போக முடியாது, போக முடியாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, இல்லையே அவங்கள விட நான் ஒன்றும் பெரிய தப்பு செய்யலன்றாங்க. கேட்டா யாரையும் கை காட்டாதீங்க. பெரிய தப்போ சின்ன தப்போ தப்பு தப்பு தான். கண்டிக்கும் பொழுது அந்த கண்டிப்புக்கு கீழ்ப்படிந்து யாரு நடந்து கொண்டாலும் பரலோக ராஜ்யத்துக்கு பங்காளிகளா இருக்க முடியும். அந்த கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவளா இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்களால அந்த கண்ட்ரோல் பண்ண முடியல, கட்டுப்படுத்த முடியல, கீழ்ப்படிய முடியல. அதனால தான் அவங்க இஷ்டம் போல என்ன செய்யறாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் சொல்றாரு, கோதுமை விளைஞ்சிட்டே இருக்குது, களையும் கூட என்ன செய்யுது, விளையுது. சொல்றாங்க அறுப்பு காலம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, இந்த களை இந்த கோதுமையை நெருக்கி கொண்டு இருக்கிறது, இந்த களையை கட் எடுத்துடலான்றாரு. இல்ல வேண்டாம், அது சேர்ந்து என்ன செய்யட்டும், வளரட்டும், நாள் ஒன்று வரும். ஏன்னா இப்ப நீங்க அறு அறுத்தீங்கன்னா கோதுமையும் சேர்த்து என்ன பண்ணிடுவீங்க, அறுத்துருவீங்க. அதனால வேண்டாம், ரெண்டு வளர்ந்து வரட்டும், வெவ்வேறாக பிரிக்கக்கூடிய நாட்கள் வரப்போது. அந்த நாளிலே கர்த்தர் என்ன செய்வார்? தேவதூதனை அனுப்பி அவர் அறுக்க சித்தமுள்ளவராக. இந்த கலாத்தியர் பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல வாசித்த குணங்கள் ஏதாவது ஒண்ணு இருந்தா அதை இன்னைக்கே எடுத்து போட்டுங்க. உங்களுக்குள்ள அது இருக்கக்கூடாது. அது இருந்தா நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளே இல்லை. அவருக்கு உண்மையா நீங்க வாழ முடியாது. ஜெபம் செய்வா. கர்த்தர் நம்மளோடு பேசியிருக்கிறார். யா ஆண்டவர் நீதிமான்களையும் பொல்லாதவர்களையும் வேறு பிரிக்கிற காலம் வந்து விட்டது. செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையுமாக வேர் பிரிக்கிற தேவன் நியாய தீர்ப்பு ஒன்று ஒன்று வலது புறத்தில் இடது பக்கமாய் நிற்கிறவளை பார்த்து சொல்லுகிறார். நிறைய பேருக்கு தெரியாது நீங்க செய்யற காரியங்கள், ஆனா கர்த்தருக்கு தெரியும். நீ பண்ற சின்ன சின்ன காரியங்களை கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், நான் தாகமாய் இருந்தேன், எனக்கு தாகத்தை தீர்த்ததுகளே. நான் வியாதியாய் இருந்தேன், என்னை வந்து பார்த்தீங்களேன்னு சொல்றாரு. ஆனா அது நிறைய பேருக்கு ஒரு வேளை தெரியாம இருக்கலாம். நீ மறைமுகமாண்டவருக்காக செய்யற நற்காரியங்களை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். என் அருமையான தேவச்சனமே, கர்த்தர் உங்கள் எல்லாத்தையும் நியாய தீர்ப்பு ஒன்று வரப்போது. கர்த்தர் நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபாலாபா ஷபாராதரபா. இயேசுவே எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்க ஒருத்தர் கூட இன்னைக்கு ஆண்டவர் இந்த நாளிலே போன வாரத்துல சொல்லாம இருந்துட்டோம் ராஜா. இப்போ ஆண்டவரே, ஆண்டவரே இந்த வாரத்துல என்னை தாழ்த்துறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. யாருக்காச்சும் ஒருவருக்கு ஆண்டவரே, ஒருவருக்கு உம்மை பத்தி சொல்ல ஆண்டவரே, ஒரு ஆத்மாவாச்சும் ஆதாயம் செய்வதற்கு ஒரு கருவியாயின நடத்துங்க ஆவியானவரே, ஒரு கருவியாயின நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, வலைக்கு ஒப்பிட்டு ஒரு ஓமையை சொல்லியிருக்கிறீங்க ஐயா. மீன் வலைக்கு ஒப்பிட்டு ஒரு ஓமைகள் கர்த்தாவே, வேர் பிரிக்கிறது போல என் ஆண்டவர் பிரிக்கிற நாட்கள் வரப்போதே ஆவியானவரே. அந்த நாளிலே நாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக ஆண்டவரே எங்களை பயன்படுத்தும்படியாய் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. கோதுமையும் களஞ்சியத்திலே சேர்க்கிற நாட்கள் வரப்போது, பிரிக்கிற நாட்கள் வரப்போது ஆவியானவரே. அப்பா, கோடாரியானது வேறருகே வைக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஆவியானவரே, இந்த வருஷமும் இருக்கட்டும், இந்த வருஷமும் இருக்கட்டும், அது கனி கொடுக்கும் என்று சொல்லிதான் எங்களை வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு கொடுத்த ஜீவ சுக பலன் ஆசீர்வாதங்கள் அத்தனை ஆண்டவரே நீர் எதற்காக கொடுத்திருக்கிறீர்? உமக்காகத்தான் ஆண்டவரே. ஆனாலும் ஒருவேளை உணர்வில்லாத ஒருவேளை நாங்க யாரா இருந்திருந்தா, உம்முடைய பிள்ளைகளுக்கு யாராச்சும் அதை குறித்த கவலை இல்லாம இருந்திருந்தா, அந்த ஆத்தும பாரம் வந்து இறங்கட்டும் இந்த நாட்கள்ல சுவாமி. அந்த பாரம் வரட்டும், அந்த பாரம் வரட்டும். ஆண்டவரே, நேற்று தினத்துல கேட்ட ஐயா, எண்பது பிள்ளைகளுக்கு எய்ட்ஸ் பரவி இருக்கு. நேற்று என் உள்ள உடைந்து போய்விட்டது ஆண்டவரே, என் உள்ள உடைந்து போய்விட்டது ஆண்டவரே. எண்பது பிள்ளை, நாற்பது பிள்ளை சீரியஸ் கண்டிஷன், நாற்பது பிள்ளை பரவிக்கொண்டே இருக்குது. பாவம் எங்க தேசத்துல பாவம் பரவி கொண்டு இருக்குது ஆண்டவரே. ஐயா, அநேக காரியங்களை பார்க்கிற ஆண்டவரே, இயேசுவே என்னை அனுப்பு ஆண்டவரே, என்னை அனுப்பு ஆண்டவரே. அவர்களுக்கு நான் ஒரு ஆத்துமாவுக்காச்சும் ஆண்டவரே நான் மீட்டெடுக்கிற ஒரு கருவியா எங்களை மாத்துங்கன்னு சொல்வீங்களா? என் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல ஆராதனையில எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. என்னோட எங்களோட பேசிருக்கிறீங்க ஆவியானவரே. உம்முடைய சத்தத்தை நாங்க கேட்டு இருக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளா யாரும் வெறுமையா போகாதபடிக்கு அந்த ஆத்ம பாரத்தை கொடுத்து ஆண்டவரே, ஆத்மாவை குறித்த ஒரு கரிசனத்தை கொடுத்து இந்த சபையில அநேகரை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு கருவியாய் உன் பிள்ளைகளை நீ மாற்றுவீராக தகப்பனே. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஆத்மாவையும் சந்தித்து அவருடைய குறையை கேட்டு ஜெபித்து அவர்களை மந்தையிலே சேர்க்கிற ஒரு கருவியாக, ஒரு பொறுப்புள்ளவர்களாக ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீ மாற்ற முடியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆத்துமா தாகம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. எங்க தேசத்தை பார்க்கிறோம் சுவாமி, எங்க தேச சூழ்நிலைகளை பார்க்கிறோம் ஐயா. நாளுக்கு நாள் பாவங்கள் பெருகி கொண்டிருக்குது ஐயா. ஆண்டவரே, எவ்வளோ ஒரு வேதனை சுவாமி, எவ்வளோ ஒரு வேதனை. இதெல்லாம் நினைக்கும் பொழுது இந்த சூழ்நிலையெல்லாம் நீ மாற்றி அமைப்பீராக. நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க இன்னும் ஜெப ஆவினால எங்களை நிரப்புங்க, கிருப வரங்களால் எங்களை நிரப்புங்க. நீ கொடுத்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு உதவி செய்யற உள்ளங்களை ஏற்படுத்தி தாங்க. சபைகள் பெருகட்டும், விசுவாசிகள் பெருகட்டும், அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யற கருவியா மாற்றுங்க. அப்படிப்பட்ட கிருபையை சபை மக்களுக்கு தாங்க. ஒருவேளை ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் கிரியை செய்யுங்க, ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளும் கிரியை செய்யுங்க. நீங்க பேசுங்க. ஒருவேளை கஷ்டத்துல, கண்ணீரில, பாடுல, வியாதியில இருப்பார்களானால் ஆண்டவரே நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன், கர்த்தர் அவளை விடுவிப்பீராக. அவருடைய பாரம் நீங்குவதாக, அவருடைய கண்ணீர் மறைந்து போவதாக, இயேசுவின் நாமத்தில் அவளுக்கு சுகம் உண்டாவதாக. பிரிந்திருக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஒன்று சேர்ப்பீராக. அங்கலாய்க்கிற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவீராக. அவருடைய வேதனைகள் எல்லாம் நீங்கட்டும்.
அவருடைய எல்லா காரியத்தை மாற்றி அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளில் எங்களோடு நீ பேசினதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய நாமத்துக்கு நாங்கள் மகிமை கனத்தை கொண்டு வருவளாய், உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறவளாய் எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.